ஆ ஆ கார்த்தி அங்க இருக்கு.
ப்ரோ அது என்ன டிவைஸ் ப்ரோ?
ஆ இது எஸ்ஜே கேம்ஸ்.
சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப புதுசா இருக்கு.
என்ன டிவைஸ்ன்னு கேட்டாரு. எஸ்ஜே கேம்னா டிஜிட்டல் கேமரா அப்படின்னு சொன்னான். அட டெல்லி போகம்னே ஒன்று இருக்கு போட்டிருக்கு.
நிறைய இருக்கு.
இப்போ 1600 1600 ஏதோ போட்டிருந்தாங்க.
ஆ அப்படியா?
நிறைய வெரைட்டி இருக்கு.
ஓ
எல்லாத்தையும் ஒட்டுறதுல கொடுத்து காலி பண்ணிட்டு இப்போதான் புதுசாக இவங்கள வீட்டுக்கிட்ட
ஆ ஆ.
இதெல்லாம் நிறைய பட்டியல் இருக்கு. இதை சாப்பிட்டவனுக்கு வியாதி இல்லை. இப்போ வந்து சாப்பிட்றதான்
கிரசங்கடம்னு ஒன்று இருக்கு.
குதிரைவால்.
ஆ
இதுக்கே நிறைய பவர்
குதிரைவாலி சம்பா புல். இது என்னன்னு தெரியல கார்த்தி. இதுதானே அங்கே வச்சிருந்தாங்க, இந்த ரகம் அங்கே வச்சிருந்தாங்கல்ல.
தொடம் பார்க்கணும். 21 அங்கே பட்டியல் போட்டிருப்பாங்க, அதான் லிஸ்ட்ல இருக்கும்.
அதான்
இவ்வளோ நெல்லை வச்சுக்கிட்டு நாலே நெல்லை முடிச்சிட்டாங்கல்ல.
ஒரு அதான் அதான் ராசமன்னர். இது நம்ம எதுவுமே நம்ம பக்கம் இதுல வந்து பார்த்த மாதிரியே தெரியலல்ல. ரகமல்லி ஏகப்பட்ட எப்ப கூகுளில் சர்ச் பண்ணாலும் ஏகப்பட்ட இது இருக்கு.
கூகுளில் பாதி எடுத்துருவாங்க.
ஆ ஓ
நான் ஒரு சதவீதம் எடுத்துருவாங்க. யூடியூப்ல வந்துடும், கூகுளில் வராது.
ஆ அதான்.
லைட்டாக தான் இருக்கும், ஃபுல் டெக்ல போக மாட்டான். ஏன்னா இப்போ எல்லாம் மாறிட்டாங்க, அவன் சம்பாதிக்க தெரியல.
ஆமாம்.
கம்பெனிக்காரன் கேட்டுட்டு இருக்கானா பாக்கெட் விற்கிறதுக்கு.
ஆ அப்படியா?
அது மாதிரி நிறைய நடக்கும்.
ஓ ஓ கம்பு ரகத்தை பார்த்தியா?
பேரு இல்லை.
இல்லை அதான் அங்கே இருந்தது தான். அதோ அங்கே இருந்தது இல்லை. என்ன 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 கௌதம் இது?
நமக்கு தாண்டா ஒன்றும் தெரியல, எல்லாமே மூலிகையில கலந்ததா, எல்லாமே மூலிகையில கலந்ததா, எதுவுமே தனிப்பட்ட முறையில் இல்லையா.
நமக்கு தான். அதான் அதான். ஆ
அது குண்டு மல்லியில ரெட்டு அதுன்னு நிறைய பேசிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பூ வகைகளோ? பூ வகைகளா இல்லை பட்டா வகைகளான்னு தெரியலையே.
நமக்கு இதான் தெரியும், புங்கை மரம் புங்கான்னு தெரியும். அந்த மாதிரி நிறைய மரம் இருக்கு, ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒன்று ஒன்று இருக்கு போல இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஓ,
ஞாபகம் இருக்கா?
தெரியுது. நம்ம ஹாஸ்டல்ல இருக்கும்போது
காணும்டா, இப்போ மரமே காணும்.
அவரு இவரு வேலு பையன் தானே அவரு?
யாரு?
ரங்கா வேலு. நான் கீரனூர் தானே நீங்க? அவரை மாதிரி தான் தெரியுது.
அவராக இருப்பான்.
இல்லை இல்லை, அவரு இல்லை. காட்டு யானம்னு ஒரு ரகம் போல் இருக்கு.
அது பயங்கர ஸ்ட்ரென்த்து அதெல்லாம்.
காட்டு யானம் இதோ இருக்கு பாரு கார்த்தி. கருப்பு கவுனி இந்த ரகம் தான். கருப்பு கவுனி இந்த போட்டுருக்காங்க.
கருப்பு சம்பாவா?
கருப்பு கவுனி தான் அது.
கருப்பு கவுனிதான்.
அந்த விதை தான் அது. சீரக சம்பா அது இருக்கு பாரு.
இல்லை, எல்லாமே இந்த சீசன் போடக்கூடாது, இந்த சீசனில் போடக்கூடாது எல்லாமே.
ஆ அதான் அதான்.
அது குள்ளமாக இருக்கும் கீரை சம்பா ஓரளவு
மணிச்சம்மான்னு சொல்லிட்டு.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு
ஆ ஆமா.
மெடிசன் இருக்கு.
வாழைப்பூ சம்பானே ஒன்று இருக்கு பாரு. வாழைப்பூ சம்பா.
பார்த்ததை விட அதிகமாக இருக்கும்.
அதான் பார்த்ததை விட
ஆற்காடு ஃபேமஸ் மிளகு சம்பா.
அது என்ன இருந்தது பார்த்துட்டியா?
மரம் இது வச்சுருக்காங்க.
ஆ வெள்ளை மயில் மாணிக்கம் சிவப்பு என்ன அது?
இதுவா? நீர் மேல் நெருப்பு, கொழுப்பு கட்டி கரையும், வீக்கம் குறையும்.
என்ன கற்பூரவல்லி அது?
இல்லை இல்லை, கற்பூரவள்ளி வேற மாதிரி இருக்குது.
ஆ
கரிசலாங்கண்ணியாக தான் இருக்கும் இது. இது கரிசலாங்கண்ணியாக இருக்கும்.
ஆ
பிச்சுக்கிச்சு போயிடுச்சு.
ஓரிதழ் பூ தாமரை இது. ஓரிதழ் பூ தாமரை.
ஒரு
இதுதான் நம்ம நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது. ஆ ஆ
ஒரு தாமரையா? இதெல்லாம் வாங்கி ஒரு வைத்தியசாலையே வைக்கலாம் போல இருக்கு. ஆனால் நடக்காது.
ஆமா ஆமா.
வெள்ளை மயில் மாணிக்கம்.
வெள்ளை மயில்
மூலிகை 80 ரூபா. ஆத்தூர் கிச்சடி 80 ரூபா.
ஆத்தூர் கேஜி 80 ரூபா.
வாங்கிட்டு போய் போட்டுக்கலாம்.
அதான் விதை கிலோ கிலோ 80 ரூபா விதை.
80 ரூபா வாங்கிட்டு போய் போட்டுக்கலாம். இது ரொம்ப இதே வேலூர் கிச்சடி சம்பா.
ஆ
இதெல்லாம் கம்மி. அது 155 நாள். எவ்வளோ ரேட்டு? எவ்வளோ பாரு,
காட்டு யானை இதோ அங்கே பார்த்தோம்ல ஒரு ரகம்.
ரேட்டு கம்மியாக இருக்கு.
ஆ
வெள்ளைப்பொன்னி 80 ரூபா, 125 நாள்.
எங்க
அங்கே இருக்கு வெள்ளைப்பொன்னி 125.
ஒரு எலுமிச்சை புல்லு தொப்பையை குறைக்குமா, உடல் கழிச்சல்.
மெயின் அதானே.
இது எலுமிச்சை புல்லா?
தானே இருக்கு. அது இல்லை, முறையில் எலி
வெள்ளை பொன்னி 130.
ரேட் 50 போடுறான்.
ஆ
இதை எடுத்துட்டு போய் ட்ரை பண்ணி பார்க்கணுமா?
எது
எந்த இல்லை இல்லை, எதை எடுத்துட்டு போய் ட்ரை பண்ணி பாரு.
வெள்ளை பொன்னியா?
ஃபுல்லாக விதை நெல் தான்.
அப்பா அங்கேருந்து வாங்கி வேற எங்கேருந்தோ வாங்கி இங்க விருத்தாசலத்துல வளர்ந்து 2 வருஷமா வளர்ந்து.
பஞ்சாமிர்தம். ஆ தம்பி பஞ்சாமிர்தம் வாங்கிக்கோ. நார்மல் பஞ்சாமிர்தம் தானே?
அதெல்லாம் இல்லை, அது கரெக்டாக இருக்கும்.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ கௌதம. மூலிகை தேநீர் 2 கொடுங்கண்ணா.
பாவடை
பாவடை இது கிலோ எவ்வளோண்ணா? கிலோ 100 ரூபாயா? ஒரு கிலோ 100 ரூபாய். இந்தாண்ணா, இதுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. 2 3 1 2 3.
அது 80 ரூபா தான்.
80 ரூபா கிலோ. குதிரைவாலி சம்பா. இதெல்லாம் புளி இந்த அளவுக்கு இதுவாக இருக்கு.
அந்த கருப்பு கவுனி தான் போட்ட, அந்த கருப்பு கவுனி தான் அவங்க போட்ட சாப்பாடு.
ஆ ஓ, இதுதான் 2 மூட்டையா?
ஈல்டு வரல, எவ்வளோன்னு தெரில, ஈல்டு கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆ ஆ
தெம்பா ஆரோக்கியமாக இருந்தால் அதை பற்றி கவலை கிடையாது. அது அப்படி கிடையாது. அது
ஒன்று ஒன்று ஒரு மெடிசன் இருக்கு மணி, எது தேவையோ அதை போட்டு நம்ம
ஆ
எல்லாரும் கருப்பு கவுண்டியே சாப்பிடணும்.
மாற்றி மாற்றி.
ஒரு நாளைக்கு கருப்பு கவுண்டி, ஒரு வாரம், ஒரு நாளைக்கு சீரக சபா, அப்படி சாப்பிட்டாதான் நல்லது.
தமிழ்காடு இயற்கை வேளாண் மாநில விருது பெற்றவர் அவர்களே, உயர் திரு சோமசுந்தரம் மழைநீர்
அவங்க பேசாம 5 பேர் சேர்ந்து ஒரு ஒரு புக்கா படிச்சுட்டு வந்து கொடுத்துடலாம்.
அதான் அதான்.
சேகரிப்பாளர் மகத்துவம் அவர்களே, உயர் திரு சரவணன் சித்த மருத்துவர் 1600 மரபு நெல் ரகங்களை பாதுகாத்தார் அவர்களே,
கோழி வளர்ப்பு எல்லாத்துக்கும் புக்கு இருக்கு.
ம்
உயர் திரு ஹரிநாத் கண்ணவன் இயற்கை வேளாண் கீரை வகைகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிறோம். அது மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து நம்ம நினைவா இதை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதை நம்ம நினைவா எல்லாருக்கும் கொண்டு போறதுக்காக தான் இந்த விதை திருவிழாவுடைய சிறப்பம்சமா இதை நடத்திக்கிட்டு வரோம். இதை எல்லாரும் வந்து இதை பார்த்து பயனடையணும். தேவையான விதையெல்லாம் இங்க இருந்து எடுத்துட்டு போய் அவங்க அவங்களும் இதை செய்யணும் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியத்துவம். நன்றி, வணக்கம்.
காட்டு தக்காளி மஞ்சள்.
ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துரு, எது கரெக்டாக இருக்கும், எது நம்ம கம்பேர் பண்ண.
ஆ போயிட்டு வந்து எடுத்துக்கலான்றியா?
இல்லை எடுத்துக்க, கரெக்டாக ஒரு இடத்த வந்து வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
இங்கே எல்லாமே 10 ரூபா தான்.
ஆ இதெல்லாம் தைலமா?
விவசாயி பண்ணையே வச்சுருக்காங்க, விசிட்டிங் கார்டு வாங்கி.
விருதாச்சலத்தில் இருக்க இங்கே விவசாய பண்ண இங்கே இல்லையா?
அது கும்பகோணம்.
கும்பகோணம். ஓ சரி சரி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க.
ஆயர்மட தெருவில் இருக்கானே
அது ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஊர் வந்து கோபுராபுரம்.
கோபுராபுரம். இந்த நம்ம கோபுரம்.
இந்த கோபுராபுரம், ஆலடி கோபுராபுரம்.
ஓ இந்த ஓ ஓ என்னண்ணா இது என்னது?
இது கஞ்சி மாவுங்க. அரை ஸ்பூன் போட்டு 2 பேர் குடிக்கலாம்.
ம்
நல்லா தூக்கம் வரும், உடம்பு வலி கேட்கும்.
ஆ
100 ரூபா அரை கிலோ, 15 நாளைக்கு வரும்.
இதில் இதெல்லாம் கலந்துருக்கீங்களா?
5 கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டு யானை, பூங்காட் அத்தனையும் கலந்துருக்கும்.
ஓ
திருவிழா 8ஆம் ஆண்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
நெல் விதையும் சார். நெல் கவுனி நெல் 150 ரூபா கிலோ.
அற்புதமான அனுபவ அறிஞர்கள் பலர்
கிலோங்களா? கிலோ 2 கிலோ அது.
இது சாதாரணமாக எவ்வளோ ஏக்கர் பயிர்?
பேச இருக்கின்றனர்.
ஒரு ஏக்கர்
ஒரு ஏக்கருக்குன்னா ஒரு நாங்கள் 5 கிலோவிலையும் பயிர் வைப்போம்.
அவருடைய அனுபவ பகிர்வுகளை அனைவரும்
20 கிலோ வேணும் சாதாரணமாக.
தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும்
கால் ஏக்கருக்கு 1 கிலோவில் பண்ண முடியுமா?
கால் ஏக்கருக்கு
இந்த விதை திருவிழா ஒரு அற்புதமான
கால் ஏக்கருக்கு கம்மியாக இருக்குது. 1 கிலோ
கால் ஏக்கர் ஒத்த நாற்று பண்ணலாம் ஐயா.
வாய்ப்பு.
ஒத்த நெல் போட்டிங்கன்னா
ஒத்த நாற்று
ஆங்காங்கே இருக்கும் பல வகை இயற்கை பொருள்களையும் பார்க்கவே
1 கிலோ போதும். நேர் நடுவிட்டு புதுசாக இருந்தால் 2 கிலோ வாங்கிக்கோங்க.
அதோட கம்மி தான்.
வியப்பாக இருக்கிறது.
1 கிலோ ஆனால் பண்ண முடியும்.
1 கிலோ
விதை வந்து மிக மிக முக்கியமானது.
செட்டு 160 ரூபாயா? செட்டுனா எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று வருமாண்ணே?
அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெல், நம்ம மாவட்டத்தில் முக்கியமான பயிர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெல், கரும்பு, மணிலா, நெல் மற்றும் சிறுதானிய பயிர்கள் இதெல்லாம் மிக மிக
எத்தனை?
சாப்பிட்டா நல்லா இருக்கா?
இந்த மூட்டு வலி, கை கால் வலி, இதுக்கு அந்த கிழங்கு பவுடராக போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
நிறைய ரகங்கள் நம்ம
கிழங்கு தானே? இந்த கிழங்கு தானே? வேற கிழங்கு?
அது கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா,
அது வேறுங்க.
ஆகாச கிழங்கு.
செங்கல் இந்த மாதிரி ரகங்களை நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கோம். ஆகவே இந்த ரகங்களை எல்லாம் பாதுகாத்து நம்ம வந்து நம்ம முன்னாடி வரவங்க
அது வந்து தும்மட்டி காய்.
எல்லாமே முன்னோர்கள் கொடுத்த ரகத்தை வந்து கிராஸ் செய்து வந்து நமக்கு
ரெண்டு போயிட்டு வருமா?
ம்.
நிறைய ரகங்கள் வெளியிட்டிருக்கோம். அது மாதிரி இப்போ 57ன்னு சொல்லக்கூடிய கருப்பு கவுனி சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கொய்யா இலை
நன்றி, வணக்கம்.
பவுடராகவே போட்டு வைப்பாங்க. ஆ, இல்லை வாங்கிட்டேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.
அதான் சாப்பிட்டா நல்லா ஃப்ரெஷ்ஷு.
அடுத்ததாக விருத்தாச்சலம் வேளாண் அறிவியல் நிலையத்தின்
ஓ, எல்லாம் ஹெர்பலாக வர்ற ப்ரஷ்ஷா?
உதவி பேராசிரியர் முனைவர் காயத்ரி அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சார்பாக இந்த இயற்கை ஆர்வலர்கள் இணைந்து நடத்தும் 8ஆம் ஆண்டு மரபு திருவிழா, அதாவது விதை திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என விதை கரம் கூப்பி மாவட்டத்திலேயே ஒரே ஒரு
மரத்துலேயே இருக்கு ப்ரஷ்ஷு.
அந்த ஓரம் என்ன நல்லா இருக்கும்.
அதுதான் எங்களுடைய கம்ப்யூட்டர் வேற.
இதுவா?
ஆ
பெரிய பூட்டா?
ஆ.